ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிக்கன் ஈரல் வறுவல் இப்போது கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி இதிலே வர அளவுக்கு வேக வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம இனிமேல் தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. மசால் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து அப்படியே வறுத்து எடுத்துட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா ஒரு 2-3 எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு, அரைச்ச விழுது, இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் கலந்து வச்சது. மஞ்சாத்தூள் பத்தாதுன்னு இன்னும் கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டிருக்கேன். வச்சுருக்கோம். எண்ணெய் போட்டுக்குவோம். கடுகு, சோம்பு, பச்சை மிளகாய், பூண்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சது. இதில் எண்ணெயில் போட்டால் ஒரு மணமாக இருக்கும். கருவேப்பிலை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலும் இதிலே போட்டுக்குவோம். லைட்டாக போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கோம். பூண்டு விழுது போட்டுக்குவோம். கடாய் கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. மனுஷனை கூட வயசானால் கஷ்டப்படுறான் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ரொம்ப நாளாக இருக்குது. இந்த கடாயி நான்வெஜ்ஜுக்குன்னே தனியாக போட்டிருக்கோம். அதனால் மட்டும் இந்த மாதிரி கடாய் யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு 4 கடாய் இருக்குது எனக்கு எங்கள் வீட்டில். வேஸ்ட்டாக போகிறதுக்கு மனசு இல்லாமல் அதை யூஸ் பண்ணிக்கிறோம். நல்லா இருக்குது. எந்த ஹோல்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. கடாய் நல்லா இருக்குது. கருப்பாயிடுச்சு, புல்லு வச்சு கருப்பாகி போச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுமே இதை போட்டுக்கணும். நம்ம மஞ்சள்தூள், மிளகாத்தூள் எல்லாம் கலந்தது, மசாலா எல்லாமே இருக்குது. இதில் போட்டு கலந்துக்கணும். சரியாக போச்சு. இப்போது இதை எடுத்து கொட்டிக்கணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சரியாக போச்சு. நம்ம இதுக்கு எந்த ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்ல. எதையும் நிறைய போட்டு மசாலாலாம் போட்டு அழுத்தி விட தேவையில்ல. இதுவே சரியாக போச்சு. செம்மையாக இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். இன்னும் வேணும் வேணும்னு சாப்பிடுவீங்க. எப்படி இருக்குது சொல்லுங்கள். கரெக்டாக செஞ்சுருக்கேனா? பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நானே பிடிச்சி செஞ்சிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளாகி இப்போ தான் செய்கிறேனே. ரொம்ப நாளாக நான் செய்கிறதே வீடியோ, சமையல் வீடியோ போடல. இப்போது செய்யணும்னு செஞ்சேன். சரி, இது ஒரு வீடியோ எடுத்து போடலாமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோமே அப்படின்னு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.